என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த Prithyangara கடும் பசியில் உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். எனக்கான உணவு உன் இல்லத்தில் இல்லை, உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்றது. உன்னுடைய வயிற்றுக்குள் ஒருவர் வைத்த செய்வினைதான் இன்று எனக்கு உணவாகப் போகின்றது. தாமதிக்காமல் அம்மாவை உள்ளே அழைத்து விட வேண்டும். இல்லை என்றால் உன் உயிருக்கே இது ஆபத்தாக முடிந்துவிடும். என் குழந்தையே, இன்னமும் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களை அழிக்க நினைக்கிறார்கள். சாதாரணமாகவே மனிதனினுடைய வாழ்நாள் குறைந்து விட்டது. நாளை அவருக்கு ஏதாவது நடக்கலாம். ஆனால் அதற்குள்ளாகவே இவர்கள் எதையாவது செய்து அவர்களை வாழ்க்கையில் அழிக்க நினைக்கிறார்கள். அப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் மிகுந்த வேதனையோடு நிற்கின்றாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்கி, வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையையே வாழ விடாமல் செய்தவர்கள் சிலர். அவர்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை, நீ வாழ்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்லப்போகின்ற இந்த செய்தியினை நீ செவி கொடுத்து கேட்டுவிட்டால் நிச்சயமாக என்ன நடக்கிறது என்பது உனக்கு எளிதாகவே தெரிந்துவிடும். எல்லா நேரத்திலுமே என் குழந்தைக்காக இந்த Prithyangara உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை எண்ணி எண்ணி கவலைப்படுகின்ற அளவிற்கெல்லாம் பெரிய விஷயம் அல்ல. ஆனாலும் என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்களில் நாம் முன்னெச்சரிக்கையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த முன்னெச்சரிக்கையானது நாளை உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து முன்கூட்டியே உன்னை தடுத்து நிறுத்திவிடும்.
எந்த நேரத்திலும் அடுத்தவர்களுக்கு சோதனைகளை கொடுப்பதும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் இங்கு ஒருவரின் எண்ணமாக இருக்கிறது என்றால் நாளை அவர்களுக்கும் இதே கதிதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா சொன்னது போல உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினையை நான் எடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். ஆனால் இது உனக்கு நடக்கும் முன்னமே உன் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது. இப்படி ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நடத்த யாரையும் நீ அனுமதித்து விடக்கூடாது. அதற்கு நீ எப்பொழுதும் இந்த தெய்வத்தின் அன்பை உனக்குள் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, ஒருவேளை உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்பது உறுதியானால், உனக்கே பல அறிகுறிகள் தென்பட்டால், உன்னுடைய உடல்நிலையில் மாற்றங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் என்று பல விஷயங்கள் உன்னை வந்து நிச்சயமாக உணர்த்துகிறது என்றால், அப்பொழுது அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ செய்தால் போதும். நிச்சயமாக அந்த செய்வினை உன்னை விட்டு பறந்தோடிவிடும். உனக்குள் இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்து இந்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளை, இதிலிருந்து நீ உனக்கானதை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து யாரெல்லாம் உனக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒருவரால் செய்வினைகள் உருவாகிறது என்றால் நிச்சயமாக அதனை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். இத்தனை நாளும் நீ அனுபவித்த வேதனைகளும் இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையே கொடுக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர வழி இல்லையா என்று நீ நினைக்கும் நேரத்தில்தான் உன் அம்மா உன் வயிற்றில் செய்வினை இருக்கிறது என்று சொல்லி இருக்கின்றேன். சற்று பதற்றம் உனக்குள் வரத்தான் செய்கின்றது. சற்று பதற்றம் உனக்குள் வந்துவிடத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, நான் சொல்வது எல்லாம் எதற்காக, இதனால் உன் வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன நன்மை நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். செய்வினைகள் இல்லை என்று சொன்னாலும் என் பிள்ளைகள் நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் என் குழந்தைகள் நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்று சொன்னால் என் பிள்ளை என்ன நினைக்கிறது? அம்மா, நீ என்ன என்னை பயமுறுத்துகிறாயா என்று நினைக்கிறது. அதே நேரத்தில் செய்வினைகள் இல்லை என்று சொன்னால் என் பிள்ளை என்ன நினைக்கிறது தெரியுமா? அப்படியானால் இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிறதே, அது செய்வினை இல்லாமல் வேறு என்ன என்று சொல்கின்றது.
இரண்டையுமே நீ ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இல்லை என்றால் அம்மா என்னதான் செய்ய முடியும்? அதனால்தான் இருக்கிறது இல்லை என்பது இரண்டாவது காரியம். அதற்கு முன்பாக எப்பொழுதுமே உன்னை நீ முன்கூட்டியே பாதுகாத்து வைத்துக்கொள். எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் வந்த பிறகு மீட்டெடுப்பதை விட அதனை வராமலேயே நாம் பார்த்து கொள்ளலாம். இப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வரவிடாமல் நீ தடுத்து நிறுத்தி விடலாம். மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையாக்கி விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். உனக்கு எதிர்காலம் நல்லபடியாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமானதாக உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எதிர்பாராத நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்த்திடாத நல்ல திருப்பங்களையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை ஒருபொழுதும் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை ஏற்காது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டமும் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் சட்டென்று ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்து விடுகிறார்கள். சட்டென ஒருவருக்கு வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்க எண்ணி விடுகின்றார்கள். என்னதான் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடந்தாலும், என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இவர்களை சுற்றி வந்து இவர்களை காயப்படுத்தினாலும் என் குழந்தையே, அதிலிருந்து இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வருவது மிகவும் கடினமான ஒரு சோதனை காலமாக உனக்கு மாறி இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டி இருக்கின்றது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் Prithyangara சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேள். உனக்கு வயிற்றுக்குள் ஏதாவது அடிக்கடி செய்கிறது என்றவுடன் நமக்கு யாரோ எதையோ செய்து விட்டார்கள் என்ற எண்ணம் உருவாகிவிட்டது என்றால் உடனடியாக கொஞ்சம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு, குடிக்கின்ற நீரை எடுத்துக்கொண்டு அதில் விபூதியை போட்டு கரைத்து நீ குடித்துவிடு. அது தெய்வத்தின் முன்னால் இருக்கின்ற விபூதியாக இருக்க வேண்டும். பல நாட்கள் பூஜை அறையில் இருக்கின்ற விபூதியாக அது இருக்க வேண்டும். அதனுள் போட்டு பூஜை அறையிலேயே நின்று அதனை குடித்து விட வேண்டும். இதையும் தாண்டி உனக்கு ஏதும் இருக்கிறது என்பது போன்ற உணர்வுகள் வருகிறது என்றால், என் பிள்ளையே, ஒரு வெற்றிலை கொஞ்சம் நல்ல மிளகு 2 அல்லது 3 என்ற எண்ணிக்கையில் எடுத்து இரண்டையும் ஒன்றாக சுவைத்து சாப்பிட்டு விட வேண்டும். அப்படி சாப்பிடும் பொழுது உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினைகள் எதுவாக இருந்தாலும் அது பறந்தோடும். ஒருவேளை உன்னுடைய மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்துகின்ற ஏதேனும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அது உன்னை விட்டு விலகிவிடும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் காரணம். எந்த விஷயம் உன்னை வர வேண்டும், எந்த விஷயம் உன்னை தேடி வர வேண்டும், எந்த விஷயம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பது எல்லாம் உன்னுடைய மனதை பொறுத்தது. உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கட்டும். அதனால் எதையுமே நினைத்து வருத்தப்படாதே. அம்மா வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினை என்று சொன்னதுமே பதற்றமடைந்தாயா? என் பிள்ளையே, பதறுவதற்கு ஒன்றும் இல்லை. வாழ்க்கையில் இன்றிருக்கின்ற மனிதர்கள் இதையும் செய்வதற்கு துணிச்சலோடு தான் நிற்கின்றார்கள். எதையாவது செய்து அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்கத்தான் முயற்சி செய்கிறார்களே தவிர யாரையும் வாழ வைக்க இங்கு யாருக்கும் மனது இல்லை. நாம் நன்றாக இல்லை என்றால் அடுத்தவர்களும் நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த எண்ணங்களை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை வந்து தழுவும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பலவிதமான துன்பங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளுமே என் பிள்ளை நீ பட்டது எல்லாம் போதும் என்று எண்ணி எண்ணி எப்படியாவது இந்த சூழ்நிலையை கடந்து வந்துவிட வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாறிட என்றும் இந்த Prithyangara உனக்கு துணை இருப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவினுடைய அன்பு என்றுமே உன்னை வாழ வைக்கும். நான் சொல்வது போல உனக்குள் மனதிற்குள் ஒரு சிறு நெருடல் இருந்தாலே நீ செய்யலாம். அதனால் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. உடலுக்கு மிகவும் நல்ல விஷயங்கள். இதனை எப்பொழுதுமே நீ செய்யும் பொழுது உன் வாழ்க்கையில் செய்வினைகளே இல்லை என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அதைத்தான் அம்மா உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் இதிலிருந்து உனக்கு நடக்கவிருக்கின்ற உண்மைகளை பற்றி நீ தெளிவாக சிந்தித்து கொண்டே இரு. நான் இருந்து நடத்துவேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லா உண்மைகளையும் எடுத்துச் செல்லும். உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்தி கொடுக்கும். துன்பங்களும் கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் வருகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று பதற்றமடைவதாலும் சட்டென்று நாம் ஓடுவதனாலும் எதுவும் இங்கு மாறிவிடப் போவது கிடையாது. உன்னுடைய பதற்றம் இன்னொருவருக்கு வாய்ப்பாக மாறிவிடும். அவர்கள் சொல்கின்ற விஷயத்திற்கெல்லாம் நீ சரியென்று தலையாட்டுவது போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் அப்படி ஒரு நிலையை உருவாக்கிடாமல் நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்குள் நிச்சயமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எந்த தீவினைகளும் நம்மை நெருங்காது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த Prithyangara சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு புரியும் என்று முதலில் நீ எண்ணிக்கொள். இனி எந்த நிலை வந்தாலும் அம்மா சொன்னது போல உனக்குள் எப்பேற்பட்ட செய்வினைகள் இருந்தாலும் அதை நான் விரட்டி அடித்து விடுவேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நல்லது உனக்கு நடக்கும். அம்மாவின் அன்போடும் அருளோடும் என்றும் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உன் வசமாக வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.